Chennai Koyambedu அரசு பேருந்து பணியிலிருந்து சந்தேகமான முறையில் பையை வைத்து நின்று கொண்டிருந்த இருவர் போலீசாரை கண்டதும் தப்ப முயன்றபோது போலீசார் மடக்கி பிடித்தனர். பின்னர் பையை சோதனை செய்ததில் 500 ரூபாய் பண்டல்கள் இருந்தது தெரியவந்தது. கட்டுக்கட்டாக பணம் சிக்கியதும் போலீசார் அதிர்ந்து போனர். பின்னர் கோயம்பேடு போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்த போது அந்த 500 ரூபாய் பண்டல்களை பிரித்து பார்த்தபோது அதில் ஒவ்வொரு பண்டலின் மேல் மற்றும் அடிப்பகுதிகளில் 500 ரூபாய் நோட்டுகளை வைத்து இடையில் 500 ரூபாய் நோட்டுகள் போன்று வெளிர் பச்சை நிறத்திலான தாள்களை வைத்திருந்தது தெரியவந்தது. இருவரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையில் பிடிபட்ட நபர்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஆஷிக், புதுக்கோட்டை மாவட்டம் காமராஜபுரம் தாலுகாவைச் சேர்ந்த சண்முகவேல் என்பதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. அவர்களிடமிருந்து சுமார் 48,500 ரூபாய் மற்றும் வெளிர் பச்சை நிற தாள்கள் ஆகியவை போலீசார் விசாரணைக்கு பிறகு பறிமுதல் செய்தனர். பின்னர் தீவிர விசாரணையில் மேற்படி உடுமலைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் பணத்தை அவரிடம் கொடுத்து சென்னையில் வேறொருவரிடம் ஒப்படைக்குமாறு கூறியதன் பேரில் இருவரும் சென்னை பேருந்து நிலையத்தில் காத்திருந்ததாகவும் கடைசி வரை வராததால் ஏமாற்றம் அடைந்தது தெரிய வந்தது. மேற்படி வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளி தலைமறைவாக இருப்பதாகவும் தற்போது இருப்பவரை மட்டும் கைது செய்யப்பட்ட இருவரை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைத்தனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.